ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு புதுமை சமையல் இன்னைக்கு நம்ம சேனலில் ஹேர் கேர் டிப்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம் நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது தாங்க அதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம முடியை வந்து நம்ம கொஞ்சம் வந்து கேர் பண்ணிக்கிட்டோம்னா போதும் நமக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்காதுங்க முடியும் வந்து நல்ல க்ரோத் ஆகி வளர ஆரம்பிக்கும் இந்த வீடியோவில் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் கூட உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அதனால வீடியோவை ஸ்கிப் பாருங்கள் பாருங்க வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலை குளிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு பேக் வந்து நம்ம போட்டுட்டு குளிச்சோம்னா நல்ல வந்து ரிசல்ட் கிடைக்குங்க அதாவது ஹேர் வந்து கொட்டாமல் நல்லா குரோத் ஆக ஆரம்பிக்கும் அந்த பேக் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம் அது எப்படி ரெடி பண்றது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்றேன் இது ரெடி பண்றதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ரெண்டே பொருட்கள் தாங்க நம்ம வீட்டில் உள்ள பொருட்கள் தான் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக் ஒயிட்டுங்க எக்கோட ஒயிட்டை மட்டும் தனியாக வந்து எடுத்து வச்சு கொடுங்க ஒரு எக்கோட ஒயிட்டை வந்து எடுத்தா போதும் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு எக்கோட ஒயிட்டை வந்து தனியாக பிரித்து எடுத்து வச்சிருக்கேன் மஞ்சள் கரு வந்து யூஸ் வெள்ளை கரு மட்டும் தான் யூஸ் பண்ணணும் இப்போ இது கூட அடுத்த பொருள் என்னன்னு ஆலிவர ஜெல்லுங்க இது நம்ம வீட்டில் இருந்தா ஃப்ரெஷ்ஷான ஆலிவேரா இருந்தா நீங்க அதை கூட வந்து ஜெல் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி இல்லைன்னா நீங்க ரெடிமேடாக ஜெல் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம் நான் இன்னைக்கு யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா ரெடிமேட் ஜெல் தாங்க இதை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம் ஏன்னா என் பொண்ணோட ஹேர் வந்து ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால கொஞ்சம் நான் நிறைய சேர்த்துக்கிறேன் நீங்கள் உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி கூடவை குறைச்சல் ஆட் பண்ணிக்கோங்க இப்போ இந்த ரெண்டு பொருட்களையும் வந்து ஒன்றா சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணுங்க அதாவது நல்லா வந்து நுரைச்சி வரணும் அந்த அளவுக்கு நல்லா அடித்து விட்டுக்கலாம் ஸ்பூனை வச்சு அடிச்சு விடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஜெல் மாதிரி ரெடி ஆயிடுங்க இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ஜெல் மாதிரி இருக்குண்டு இப்போ இதை தாங்க நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோம் இப்போ இதை நம்ம குளிக்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தலையில் அப்ளை பண்ணிக்கலாம் வேர்க்காலந்து முடிகள் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்காங்க முடியில மட்டும் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற இல்லை வேர்க்கால்களையும் அப்ளை பண்ணிக்கலாம் இந்த எக்கோட ஒயிட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹேருக்கு நல்ல ஒரு குரோத் கிடைக்குங்க முடி கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகும் நம்ம தொடர்ந்து வந்து இதை யூஸ் பண்ணும்போது இப்போ நல்லா வந்து அப்ளை பண்ணி முடிச்சோனே அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் விட்டுர்லாங்க ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம நார்மலாக எந்த ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுவோமோ அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம் ஷாம்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி முடிச்ச பிறகு இன்னொன்னு வந்து நம்ம செய்யணுங்க என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம தினமும் வீட்டில் சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி கலையும் பாருங்க அந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க இதை வந்து ஷாம்பு போட்டு அலசி முடிச்ச பிறகு இந்த தண்ணியில தலையை முடிய வந்து ஒரு வாட்டி அலசிக்கலாங்க இந்த மாதிரி அலசிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா நமக்கு ஹேர் க்ரோத் வந்து இன்னுமே நல்லா இருக்கோங்க ஏன்னா அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க இதை நம்ம தலைமுடியில அலசும்போது பாத்தீங்கன்னா நல்லவே வந்து ரிசல்ட் கொடுக்குங்க ட்ரை பண்ணி பாருங்க பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து நல்லாவே காஞ்சிடுச்சுங்க எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்க நம்ம கண்டிஷனர்லாம் போட்டால் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே அளவுக்கு சூப்பராக ஷைனிங்காக இருக்கும் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையோட வெள்ளை கரும் ஆலிவர ஜெல்லும் சேர்த்தம் பாருங்கள் ரெண்டுமே வந்து முடிக்கி நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்குங்க அதே போல் ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அதே நீங்கள் வீக்லி டூ டைம்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்லேயே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஹேர் ஆயில் ஒன்று ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க இது நான் போன வீடியோல வந்து சொல்லியிருந்தேன் ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு நம்ம ஹேர் ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன்னு சொல்லியிருந்தேன் அந்த ஹேர் ஆயில் தாங்க இப்ப பார்க்க போறோம் அதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுற முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வேம்பாலம் பட்டைங்க இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் சும்மா ஒரு பத்து ரூபாய்க்கு நீங்க கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் மாதிரி கொடுப்பாங்க அதுவே வந்து உங்களுக்கு போதுமானதா இருக்குங்க இந்த வேம்பாலம் பட்டையை தான் நம்ம ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ண போறோம் இந்த வேம்பாலம் பட்டை நம்ம ஆயிலாம் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகுங்க ஹேர் க்ரோத்துக்கு வந்து இந்த வேம்பாலம் பட்டம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இப்போ இந்த ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணுங்க நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய்யா எடுத்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு செக்குல் ஆறுன தேங்காய் எண்ணெயை பார்த்து வாங்கிக்கோங்க இப்போ இதுலேருந்து வந்து நான் நூறு எம்எல் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குறேன் பாட்டிலில் வந்து சேர்த்துக்குங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் பாட்டிலுங்க நான் நூறு பாதி அளவுக்கு சேர்த்துக்குறேன் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வேம்பாலம் பட்டம் சேர்த்துக்கலாங்க நான் எந்த அளவுக்கு சேர்க்கிறேன்னு பாருங்க இந்த அளவுக்கு சேர்த்தா போதும் இப்போ இது கூட நம்ம இன்னொரு பொருள் வந்து சேர்க்க போறோங்க கொஞ்சமா வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம் இது வந்து ஆப்ஷனல் தாங்க இது சேர்க்கும் போது நம்ம ஹேர் க்ரோத் வந்து இன்னுமே சூப்பரா இருக்கும் நீங்க விருப்பப்பட்டா சேர்த்துக்கலாம் இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க இப்ப ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருலாங்க அவ்வளவுதாங்க நம்மளோட வேலை முடிஞ்சிச்சு இது அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லா அப்படியே விட்டுருலாங்க ஒரு நைட்டு ஃபுல்லா விட்டுட்டு மறுநாள் வந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா இதோட கலரே சூப்பரா வந்து மாறி இருக்கோங்க நம்ம ஒரு நைட்டு வந்து விட்டாலே போதும் நல்ல வந்து கலர் மாறி இருக்கும் நம்ம தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டோம்னா இன்னுமே நல்லா திக்கான ரெட் கலர்ல வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க இப்போ பாருங்க நான் ஒரு நைட்டு மட்டும் தான் உற வந்து எந்த அளவுக்கு கலர் மாறி சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க இந்த மாதிரி தாங்க இருக்கும் இந்த வேம்பால பட்டு வந்து அந்த எண்ணெயில ஊற ஊற நமக்கு நல்லா வந்து கலர் கிடைக்குங்க இப்ப இதை நீங்க இப்படியே வச்சு கூட யூஸ் பண்ணலாங்க அப்படி இல்லைன்னா நீங்க இதை ஃபில்டர் பண்ணி கூட வேற பாட்டில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட விருப்பம் தான் இந்த ஆயிலை வந்து நம்ம தினமும் வந்து தடவிக்கலாங்க நம்ம ஹேர் ஆயில் வந்து நார்மலாக தேங்கானா எப்படி தடவோமோ அதுக்கு பதிலா நம்ம இந்த ஆயிலை வந்து தடவிக்கலாம் அப்படி இல்லைனா நீங்கள் குளிக்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் இது நல்ல ஆயிலை வந்து தலையில் தேய்ச்சிட்டு நல்ல கைகளால் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஹேர் க்ரோத் நல்லாவே இருக்கும் நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் இது வந்து டெய்லி யூஸ் பண்ணா கூட எந்த ஒரு சைடு எஃபெக்ட்குமே இருக்காதுங்க நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் அதே போல் நம்ம தினமும் சாப்பிட்ற சாப்பாட்டில் கருவேப்பிலை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க அது துவையலாக இருந்தாலும் சரி இல்லை சாதம் சட்னி இந்த மாதிரி எந்த வகையிலாவது நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்மளோட ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகி ஹேர் க்ரோத் ஆக ஆரம்பிக்குங்க நீங்கள் கருவேப்பிலை வந்து பொடி பண்ணி வச்சு அதை மோரில் கலந்து குடிச்சிங்கன்னா இன்னுமே பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குங்க இது வந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு மாதம் செஞ்சாவே உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி எல்லா டிப்ஸுமே வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் உங்களோட ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகி ஹேர் க்ரோத் ஆகும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்றேன்